Hi students, welcome to Chennai IAS Academy. இன்னைக்கு நம்ம மெயின்ஸ்ல அடுத்த டாபிக்காக பார்க்க போகிறது குழந்தைகளுக்கு, அதாவது நம்ம இன்றைய குழந்தைகளே நாளைய சமுதாயம் என்று சொல்லக்கூடிய குழந்தைகளுக்கு இழைக்கப்படக்கூடிய அநீதிகள் நிறைய இருக்குது. ஓகே, அது மிக முக்கியமான ஒரு டாபிக்கா வந்து குழந்தை தொழிலாளர்கள் அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க போறோம். சிலபஸ்ல ஒரு மூணாவது விஷயமா, அதாவது மொத்த சிலபஸ்ல யூனிட் 3ல மூணாவது டாபிக் கொடுக்கக்கூடியது இந்த டாபிக். ஓகேங்களா? அப்போ குழந்தைகளுக்கு வேற என்ன அநீதிகள் நிகழ்த்தப்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சின்ன வயசு பிறந்ததுல இருந்தே அந்த அநீதிகள் வந்து குழந்தைகளுக்கு ஸ்டார்ட் ஆகுது. என்ன அப்படின்னா, அது ஆணா பெண்ணா, ஓகேவா? அந்த விஷயத்துல அந்த ஒரு பெண் குழந்தைகளுக்கு இழைக்கப்படுகிற அது அநீதி. அதே நேரத்துல பிறந்ததற்கு அப்புறம் அந்த குழந்தையை வந்து இந்த தாய்மார்களால காப்பாற்ற முடியுது அப்படின்னா அந்த குழந்தையை குப்பை தொட்டியில கொண்டு போய் போடக்கூடிய நிகழ்வுகள். அதுக்கப்புறம் அப்படியே வந்து அந்த குழந்தை வளர்ந்ததுக்கு அப்புறம் கொஞ்சம் ஒரு 5 வயசு 6 வயசு ஆன உடனே பெண் குழந்தையா இருந்ததுன்னா குழந்தை திருமணம், அதுவும் ஒரு அநீதி. அதே குழந்தை மேபி ஆண் குழந்தையாவோ அல்லது பெண் குழந்தையாவோ இருந்ததுன்னா ஒரு 10 வயசு அந்த வயசு வரும்போது அந்த குழந்தைகளை வேலைக்கு அனுப்பக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதுதான் குழந்தை தொழிலாளர்கள் பிரச்சனை. ஓகே, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த குழந்தை அப்படின்ற ஒரு டெஃபினிஷன், சைல்டு அப்படின்ற ஒரு டெஃபினிஷன் வந்து நம்ம பார்க்கணும். ஓகே, அப்போ ஒவ்வொரு இடத்துல சைல்டுக்குரிய டெஃபினிஷன் வந்து நிறைய இடத்துல வேறுபடும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ILO, international labour organisation வந்து என்ன சொல்லுதுன்னா 0ல இருந்து 18 வரைக்கும் சைல்டு அப்படிங்கிற ஒரு கேட்டகரி வைக்கிறாங்க. நம்மளுடைய சட்டத்துல என்ன சொல்றாங்க அப்படின்னா 0ல இருந்து 14 வரைக்கும் சொல்றாங்க. அதே இது பாத்தீங்கன்னா ஒரு சில சட்டத்துல, அதாவது நம்மளுடைய அரசியலமைப்பு 0 to 14 article 24 அடிப்படையில, அதே இது நம்மளுடைய ஒரு சில சட்டத்துல பாத்தீங்கன்னா, அதாவது சைல்டு சம்பந்தமா ஏதாவது சட்டத்துல எடுத்து பாத்தீங்கன்னா சிறார் குற்றவாளிகள் இந்த மாதிரி ஒரு சில சட்டத்துல பாத்தீங்கன்னா 0 to 18 இருக்கும். ஓகே, அப்ப அந்த சைல்டுக்குரிய டெஃபினிஷன்லேயே ஒரு சில இடங்கள்ல மாறுபாடு இருக்குது. நமக்கு ஆர்டிகல் அடிப்படையில் இருக்கிற டெஃபினிஷன் நம்ம எடுத்துக்கலாம். ஓகேங்களா, டாபிக் போலாமா? சமூக பொருளாதார பிரச்சனைகளை குழந்தை தொழிலாளர். சரி, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் முன்னுரை. ஃபர்ஸ்ட் என்ன குழந்தை தொழிலாளர்னா என்ன டெஃபினிஷன் அது பார்க்கலாம். குழந்தை தொழிலாளர் என்பது ஒரு பகுதி நேர அல்லது முழு நேர அடிப்படையில், இது முக்கியங்க. பகுதி நேரம் செஞ்சா மட்டும் சரி, முழு நேரம் செஞ்சா மட்டும்தான் குழந்தை தொழிலாளர் கிடையாது. அவன் 2 மணி நேரம் போயிட்டு ஸ்கூல் முடிச்சுட்டு 2 மணி நேரம் நைட்டு வந்து ஒரு மளிகை கடையில பொட்டலம் போட்டாலும் அதுவும் என்னதான் குழந்தை தொழிலாளர் தான். ஞாபகம் வச்சுக்கணும். அப்ப பகுதி நேரம் அல்லது முழு நேரம், இதுதான் ஒரு டெஃபினிஷனை முழுமையா எடுத்துரைக்கிறது. ஓகே, அடிப்படையில் பொருளாதார ரீதியாக நன்மை பயக்கும் செயல்களில் ஈடுபடவோ அல்லது வேலைக்கு அமர்த்தவோ கட்டாயப்படுத்தப்படும் ஒரு நடைமுறை என வரையறுக்கலாம் அல்லது விளக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. டெஃபினிஷன் முடிஞ்சது. அடுத்து 1986ஆம் ஆண்டின் குழந்தை தொழிலாளர் தடுப்பு மற்றும் ஒழுங்குமுறை சட்டத்தின் அடிப்படையில 14 வயதுக்குட்பட்ட குழந்தைகளை அபாயகரமான தொழில்களில் ஈடுபடுத்துவது கண்டிப்பாக தடை செய்யப்பட்டுள்ளது. ஏஜ் முக்கியம், சட்டம் எந்த வருஷம் முக்கியம், 1986 நம்ம பாலிட்டிலே நம்ம படிச்சிருப்போம். ஓகேங்களா, இது ஒரு இன்ட்ரடக்ஷனா எழுதிட்டு அதுக்கப்புறம் வாங்க. முக்கியமா என்ன சொல்லணும்னா, குழந்தை, அதாவது குழந்தை தொழிலாளர் எதிரான தினம், அதாவது World Day Against the Child Labour என்னைக்கு நம்ம கொண்டாடுறோம் அப்படின்னா ஜூன் 12ஆம் தேதி கொண்டாடுறோம். அப்போ குழந்தை தொழிலாளர் சம்பந்தமா ஏதாவது டாபிக் கேட்டாங்கன்னா அந்த கொஸ்டின் எழுதும்போது சின்னதா இந்த லைனை எழுதி ஒரு பாக்ஸ் போட்டு காமிச்சு கொஞ்சம் ஹைலைட்டா இருக்கும். இதே மாதிரி நீங்க வேற எந்த கொஸ்டின்ஸ்லையும் மெயின் சம்பந்தமான எந்த கொஸ்டின்ஸ்லையும் ஒரு டாபிக் ரெலவெண்டா ஏதாவது டேஸ் கேட்குறாங்க அப்படின்னா அதை நீங்க ஹைலைட் பண்ணி காமிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் சாயில் எரோஷன், இந்த மாதிரி சாயில் சம்பந்தமா கேட்டாங்கன்னா உலக மண் தினம் டிசம்பர் 5 கொண்டாடப்படுகிறது. அதே மாதிரி ஓசோன் சம்பந்தமா யூனிட் 2ல பார்த்துக்கிட்டீங்கன்னா பாலிட்டி, அதாவது பஞ்சாயத்து ராஜ் சம்பந்தமா கேட்டாங்கன்னா ஏப்ரல் 24 பஞ்சாயத்து ராஜ் தினம். இந்த மாதிரி முக்கியமான டேஸை எழுதி நம்ம ஒரு பாக்ஸ் போட்டு ஹைலைட் பண்ணி காமிக்கலாம். இதுக்கு ஒரு டேஸ் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. குழந்தை தொழிலாளருக்கு எதிரான தினம் ஜூன் 12. அடுத்து ILOங்கிற அமைப்பு எதுக்காக இருக்குன்னா, அதாவது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷனல் லேபர் ஆர்கனைசேஷன் தான். அந்த லேபர் ஆர்கனைசேஷன் என்ன எதுக்காக அப்படின்னா உலகத்தில் இருக்கக்கூடிய தொழிலாளர்கள் எல்லாரோடைய நலனுக்காக இந்த ஆர்கனைசேஷன் இருக்கும். எப்படி World Health Organization, World Trade Organisation இருக்கும், அதே மாதிரி இது தொழிலாளர்களோட நலனுக்காக இருக்குது. அப்போ அதுல குழந்தை தொழிலாளர்களை பத்தி பேசுறாங்க. குழந்தை உழைப்பு என்பது குழந்தைகளை 18 வயதுக்கு உட்பட்ட, நான் சொன்னா பாருங்க ILOவோட டெபினிஷன் அடிப்படையில 18 வயசு, அவர்களின் குழந்தை பருவம், அவர்களின் திறன் மற்றும் அவர்களின் கண்ணியத்தை இழக்கும் வேலையை குறிக்கிறது. மேலும் அது அவர்களின் உடல் மற்றும் அல்லது மன வளர்ச்சிக்கு தீங்கு விளைவிக்கும் குழந்தை தொழிலாளர்கள் என்பது. ஓகேவா? ஏன்னா எங்கேயாவது போய் வேலை பார்ப்பாங்க, உடல் அளவிலையும் மனதளவிலையும் பாதிக்கப்படலாம். ஓகேங்களா? அடுத்து கணக்கெடுப்பு அடிப்படையில் பாருங்க, 2011 சென்சஸ் எடுத்தாங்களா, அதுல 5லிருந்து 14 வயசுக்கு உட்பட்ட குழந்தைகள்ல கிட்டத்தட்ட 5.6 மில்லியன் சிறுவர்களும் 4.5 மில்லியன் பெண்களும், மொத்தமா 10.2 மில்லியன். ஓகேங்களா? 10 மில்லியன் வச்சுக்கோ. ஓகேங்களா? 10 மில்லியன் வந்து குழந்தை என்ன செய்யறாங்க, குழந்தை தொழிலாளர்கள் ஈடுபட்டிருக்காங்களாம். எங்க இந்தியாவுல மட்டும். இது இன்னும் ஆப்பிரிக்காவில எடுத்து போய் பார்த்தீங்கன்னா முழுவதுமாக குழந்தை தொழிலாளர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. இந்தியாவோட பிரச்சனைகள் சம்பந்தம். அடுத்து கிராமப்புறங்களில் குழந்தை தொழிலாளர்கள் குறைந்துள்ளன, நகரப்புறங்களில் இது கடுமையாக அதிகரித்துள்ளது. ஏன் சார் நகரப்புறங்களில் மட்டும் அதிகரிக்குது? அதுக்கு நிறைய காரணம் இருக்குது. கிராமப்புறங்கள்ல அன்றாட வேலைக்கும் அன்றாட உணவுக்கும் மிகப்பெரிய அளவுக்கு பஞ்சம் கிடையாது. ஏன்னா அங்க வந்து கிராமப்புறங்களாலே விவசாயம் சம்பந்தமான குடும்பங்கள் பயிரிடுறாங்க. அதே இது நகரம் எடுத்து வரும்போது, அதே கிராமத்தில் இருக்க மக்கள் நகரத்துக்கு வரும்போது ஸ்லம் ஏரியா, குடிசை பகுதிகள் அதிகமாக உருவாகுது. அந்த குடிசை பகுதியில் இருக்க மக்கள் தான் அவங்களுடைய குழந்தைகளை வந்து இந்த மாதிரி குழந்தை தொழிலாளர்களுக்கு அனுப்புறாங்க. அதனால நகரப்புறங்கள் அதிகமாக இருக்கு. இது ஒரு டேட்டாவா நீங்க எழுதலாம். ஓகே, கிராமத்தையும் நகரத்தையும் இந்த மாதிரி கம்பேர் பண்ணி எழுதணும். அடுத்து குழந்தை தொழிலாளர்களுக்கு ஒரு ஆர்கனைசேஷன் இருக்குது. என்னன்னா கிரை, அதாவது சைல்டு ரைட்ஸ் அண்ட் you அப்படின்னு சொல்லிட்டு ஒரு என்னது ஒரு NGO சொல்றாங்க. அந்த NGO இருக்குது. குழந்தை தொழிலாளர்கள் ஒட்டுமொத்த குறைவு வருடத்திற்கு 2.2% மட்டுமே காட்டுகிறது. அதாவது மொத்தமா எவ்வளவு கம்மியாகுதுன்னா வெறும் 2.2%. இது மிக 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 குறைவு. ஓகே, இந்த ரேஞ்சிலே போயிட்டு இருந்தோம்னா நம்ம சீக்கிரமா அந்த அச்சீவ்மெண்ட்டை அடைய முடியாது. அவ்வளவுதான். இந்திய குழந்தை தொழிலாளர்கள் அதிகமாக உள்ள 5 மாநிலங்கள் நல்லா பாருங்க. இந்த மாநிலத்தை பாருங்க, எந்த மாநிலம்? உத்தரப்பிரதேஷ், பீகார், ராஜஸ்தான், மத்திய பிரதேஷ், மகாராஷ்டிரா. ஓகேங்களா? இது எல்லாம் பாருங்க. இந்த 2 ஸ்டேட் ரொம்ப ரொம்ப இந்தியாவிலேயே மோஸ்ட் இல்லிட்ரேட் ஸ்டேட், எழுத்தறிவின்மை கம்மியா இருக்கக்கூடிய ஒரு ஸ்டேட்னா அது பீகார், உத்தரப்பிரதேசம் சொல்லலாம். ஓகேங்களா? அப்போ இந்த இடத்துல அந்த அதாவது ஒரு சைக்கிள் மாதிரி ஒரு எழுத்தறிவின்மை இல்லை, பாவர்ட்டி அதிகமா இருக்கு, குழந்தை தொழிலாளர்கள் அதிகமா இருக்கும். இந்த மாதிரி தான் சுத்திக்கிட்டே வருது. அது ஒரு காரணம். அதே மகாராஷ்டிரா எடுத்து பார்த்துக்கிட்டோம்னா அங்க வந்து பாத்தீங்கன்னா நகரப்புறங்கள்ல அதிகமா, நகரப்புறங்கள் எந்த அளவுக்கு சிட்டிஸ் அதிகமாகுதோ அதே மாதிரி அங்க ஸ்லம் ஏரியாஸ் அதிகமாகும். உங்களுக்கே தெரியும் மகாராஷ்டிரால வந்து நமக்கு ஒரு மிகப்பெரிய ஸ்லம் ஏரியா என்ன ஏரியா இருக்குது, தாராவி இருக்குதா? அப்போ அந்த பிளேஸ், அந்த மாதிரி பிளேஸ் மகாராஷ்டிரால மும்பை ஒரு சிட்டி, பூனே ஒரு சிட்டி, தானே ஒரு சிட்டி, எல்லாமே சிட்டி இருக்கும்போது அங்க ஸ்லம் ஏரியாவும் இருக்கும். அங்க இருக்கிற குழந்தைகள் அதிகமாக வேலைக்கு போறாங்க. ஓகேங்களா? அப்போ இது 5 மாநிலங்கள் டேட்டா எழுதி வச்சுக்கோங்க. அடுத்து நமக்கு ஆர்டிகல் 24 அடிப்படையில் 14 வயதுக்குட்பட்ட குழந்தைகளை எந்த ஒரு தொழிற்சாலையிலேயோ சுரங்கத்திலோ வேலை செய்யவோ அல்லது வேறு ஏதேனும் அபாயகரமான வேலையில் ஈடுபடவே கூடாது. இதுதான் ஆர்டிக்கலே சொன்னது. நம்மளோட கான்ஸ்டியூஷன் எழுதும் போதே இது எழுதி வச்சுட்டாங்க. ஓகே, அடுத்து இந்த குழந்தை தொழிலாளர் ஒழிப்பதற்காக ஒரு கமிட்டி போட்டாங்க. என்ன கமிட்டி அப்படின்னா குருபாத சுவாமி கமிட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கமிட்டி போட்டாங்க. அந்த கமிட்டியோட ரெக்கமெண்டேஷன்ஸ் கண்டிப்பா எழுதும். இதெல்லாம் நம்ம எக்ஸ்ட்ரா நம்ம தேடி பிடிச்சு நம்ம வந்து எழுதி வைக்கிறோம். ஓகேங்களா? இது வந்து நம்ம சும்மா மேம்போக்கா படிச்சது கிடையாது, இது ஒரு ரெக்கமெண்டேஷன்ஸ். 79 குழந்தைகள் பிரச்சனையை ஆய்வு செய்வதற்கும் அதை சமாளிப்பதற்கான நடவடிக்கைகளை பரிந்துரைப்பதற்கு உருவாக்கப்பட்டது. ஓகேவா? First point. Next, அபாயகரமான பகுதிகளில் குழந்தை தொழிலாளர்களை தடை செய்யவும் மற்ற பகுதியில் வேலை நிலைமைகளை ஒழுங்குபடுத்தவும் மேம்படுத்தவும் பரிந்துரைக்கப்பட்டது. வறுமை தொடரும் வரை குழந்தை தொழிலாளர்களை முற்றிலுமாக ஒழிப்பது கடினமாக இருக்கும் என்பது இது கவனித்தது. அப்ப வறுமை தான் மிக முக்கிய காரணம் இதுக்கு. ஓகே, அடுத்து குருபாத சுவாமி கமிட்டியின் பரிந்துரைகளின் அடிப்படையில் குழந்தை தொழிலாளர்கள் சட்டம் 1986 இயற்றப்பட்டது. பணிபுரியும் குழந்தைகளின் பிரச்சனையை தொடர்ந்து கண்காணிப்பதற்காக மத்திய மற்றும் மாநில அளவில் ஆலோசனை வாரியங்களை அமைக்க குழு பரிந்துரைத்தது. ஓகே, அதுதான். அடுத்து பாருங்க, இந்தியா குழந்தைகளுக்கான காரணங்கள் என்ன, ஏன் வந்து அவங்க வந்து இன்னமும் சைல்டு லேபர்ல ஈடுபடுறாங்க, அது ஒவ்வொரு பாயிண்ட் சிம்பிள் பார்த்துடலாமா? அதிக மக்கள் தொகை, கிடைக்கக்கூடிய வேலை வாய்ப்புகளுடன் ஒப்பிடுகையில் நாட்டின் மக்கள் தொகை அதிகமாக உள்ளது. அவ்வளவுதான். அதாவது அதிகமா பாப்புலேஷன் வந்து பூம் வேற லெவல்ல போயிட்டு இருக்கிறதுனால பாப்புலேஷன் எக்ஸ்ப்ளோஷன் காரணமாக நமக்கு இங்க ஒரு அன்எம்ப்ளாய்மெண்ட்டோ அதே நேரத்துக்கு குழந்தை தொழிலாளர்களை வச்சோம்னா நமக்கு வேலை வாய்ப்புல கொஞ்சம் கம்மியா வந்து நமக்கு பெனிஃபிட் கிடைக்கும். இந்த மாதிரி இருக்காங்க. அடுத்து பாருங்க, நான் சொன்ன மாதிரி உத்தரப்பிரதேச பீகார்ல ஏன் அதிகமா இருக்கிறாங்கன்னா இல்லிட்ரஸி, படிப்பறிவின்மை, அதுதான் அடுத்த பாயிண்ட். அடுத்து எதுக்காக வேலைக்கு அனுப்புறாங்க? வறுமை. அவங்க வீட்டுல சாப்பாட்டுக்கும் அவங்க வீட்டுல வந்து பொருளாதார தேவை இருக்கிறதுனாலதான் குழந்தைகளை வேலைக்கு அனுப்புறாங்க. அதுவே இல்லைன்னா வேலைக்கு அனுப்ப மாட்டாங்க. ஓகே, வறுமை, அதாவது நிதி நெருக்கடி, வறுமை சமாளிக்க பெற்றோர்கள் குழந்தைகள் பணத்திற்காக வேலை செய்ய வைக்கிறாங்க. ஓகே, அடுத்து நகரமயமாக்கலும் மற்றொரு காரணம் கூட சொல்லலாம். அடுத்து அனாதை, இதெல்லாம் ஒரு கேட்டகரி இருந்தாலும் அனாதை குழந்தைகள் அவங்க வாலண்டியரா அந்த மாதிரி குழந்தைகள் பதவியில தான் ஈடுபட்டு ஆகணும், வேற வழியே இல்லை. அனாதை குழந்தைகளை ஒரு டாபிக்கா சொல்றோம். அடுத்து வயது வந்தோர் வேலையின்மை, அடுத்து கடன், மலிவான உழைப்பு, இதெல்லாம் தாண்டி வேற என்ன காரணம் சொல்றோம் அப்படின்னா அரசோடைய கொள்கைகள். ஓகே, அரசோடைய ஃபார் எக்ஸாம்பிள் என்ன சொல்றோம் அப்படின்னா அந்த குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்புனா அந்த குழந்தைகளுக்கு என்னென்ன பெனிஃபிட், இது வந்து அரசு தான் செய்யணும். ஓகேங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நம்ம ஊர்ல ஓகே இப்போதான் நார்த் இந்தியாவில் ஒரு சில ஸ்டேட்ஸ்ல தான் சைக்கிள், லேப்டாப் எல்லாம் குழந்தைகளுக்கு கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனா நம்ம ஊர்ல எப்போவோ நம்ம என்ன செய்ய ஆரம்பிச்சிட்டோம், சைக்கிள், லேப்டாப்பு எல்லாமே கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம். அப்போ பள்ளிக்கு அனுப்புவதனால, பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புறதுனால மக்கள், அந்த மாணவர்களுக்கு என்ன நன்மை, குழந்தைகளுக்கு என்ன நன்மை, அதை நம்ம வந்து எடுத்துருக்கணும். அது வந்து கவர்மெண்ட்டும் பாலிசி கொண்டு வரணும். அந்த பாலிசியை கவர்மெண்ட் 4 பேர்கிட்ட சொல்லி புரியவும் வைக்கணும். ஓகேங்களா? அதுதான் முக்கியம். ஓகேங்களா? அடுத்து குழந்தை தொழிலாளர் பரவலின் தாக்கம் என்ன? அதுதான் வறுமை. ஒரு சைடு வந்து இது சைக்கிள் மாதிரி இருக்கும். வறுமையா இருக்கிறாங்க, அதனால அவங்க குழந்தைகளை என்ன செய்யறாங்க, குழந்தை தொழிலாளர்களை ஈடுபடுத்துறாங்க. அதனால என்ன ஆகுது, மோசமான ஊதியம் மற்றும் அவங்க குழந்தை தொழிலாளர்கள் ஈடுபட்டுனா எனக்கு படிப்பே கிடையாது, படிப்பு இருக்காதா, படிப்பு இல்லாத என்ன ஆகுது, தொழிலாளர்களுடைய தரநிலை மோசமடையுது, அவன் மேலும் வறுமையில இருப்பான். இப்படிதான் சுத்திக்கிட்டே இருக்கு. ஓகேங்களா? அப்போ நம்ம என்ன செய்யணும், ஒண்ணு இந்த வறுமையை உடைக்கணும். வறுமையை உடைப்பதற்காக நமக்கு 1008 ஸ்கீம்ஸ் இருக்கு. அதை என்ன ஸ்கீம் போட்டாலும் ஒண்ணுமே போய் சேரல. சரி ரைட் விடு. அப்ப என்ன செய்யணும், குழந்தை தொழிலாளர்களை உடைக்கணும். அப்ப என்ன செய்யணும், அவன் வந்து மோசமான ஊதியம் வாங்குறதையோ அல்லது கல்வி இல்லாம இருக்கிறத வந்து அஃபெக்ட் பண்ணக்கூடாது. அப்ப நம்ம என்ன செய்யணும், இந்த குழந்தைகளை அப்படியே இந்த சைக்கிளை மட்டும் பிரேக் பண்ணிட்டு அவனை ஸ்கூலுக்கு அனுப்பிடணும், அவ்வளவுதான். இப்போ அந்த ஸ்கூலுக்கு அனுப்பும் போது அவன் என்ன ஆகாது, திருப்பி இங்க வரமாட்டான், மோசமடையாது, திருப்பி வறுமை ஆகாது. அவன் படிச்சு ஏதாவது அவனுக்கு தெரிஞ்ச ஸ்கில்டு லேபரா அவன் மாறுவான், வறுமை இல்லாம இருக்கும். திருப்பி அவன் பையனை அவன் அனுப்ப மாட்டான். இதுதான் ஆக்சுவலா இந்த சைக்கிள்ல நம்ம ஏதாவது ஒரு இடத்துல நம்ம பிரேக்கேஜ் போட்டோம்னா இது முடிஞ்சிடும், அவ்வளவுதான். ஓகே, அதுதான் இங்க பாருங்க சுழற்சின்னு சொல்லுவாங்க. ஓகே, இதுதான் இந்த டயக்ராமா நீங்க மெயின்ஸ் பேப்பர்ல நீங்க தாராளமா ரெப்ரசன்ட் பண்ணலாம். அடுத்து குழந்தை தொழிலாளர்கள் வயது வந்தவர்களாக ஒழுக்கமான வேலைக்கான வாய்ப்புகளை பெறுவதற்காக தேவையான திறன்கள் மற்றும் கல்வியை பெறுவதில் இருந்து குழந்தை தொழிலாளர்கள் தடுக்கிறது. அடுத்து பாருங்க, குழந்தை தொழிலாளர்கள் பெரும் உடல்நலம் மற்றும் உடல் அபாயங்களை எதிர்கொள்கின்றன. வேலைக்கு போனால் அதுதான். ஓகேங்களா? இது எல்லாமே ஓகே, இது எல்லாமே வந்து தாக்கங்களா சொல்றாங்க. அடுத்து அரசு என்னென்ன நடவடிக்கைகள் எடுத்திருக்காங்க முக்கியமானது. ஓகேங்களா? சட்டம், இந்த சட்டத்தை நீங்க தெளிவா நீங்களும் ஒரு தடவை குழந்தை தொழிலாளர்கள் ஒரு டாபிக் சுத்தி நம்ம என்னென்ன விஷயம் இருக்கோ எல்லாம் தெளிவா பண்ணணும். அது இந்த சட்டம் ரொம்ப ரொம்ப முக்கியம். 1986 சட்டம் ரொம்ப முக்கியம். அதோட முக்கிய அம்சங்கள்லாம் பாருங்க. சட்டத்தின் பகுதி 2 அட்டவணை பகுதியில் பட்டியலிடப்பட்ட எந்த ஒரு தொழிலும் குழந்தைகளை வேலை வேலை ஈடுபடுத்தக்கூடாது. அது சாதாரணமா கேட்டரிங்கா இருந்தாலும் சரி, மிகப்பெரிய கட்டுமான தொழிலா இருந்தாலும் சரி, எந்த தொழிலும் ஈடுபடுத்தக்கூடாது. ஓகே, அடுத்து இது செய்வாங்க, பீடி தயாரிக்கிறது, தோல் பதனிடுறது, சோப்பு தயாரிக்கிறது, செங்கல் சூளையில, இந்த மாதிரி அதையும் தடுக்கிறாங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி எல்லாமே எல்லா தொழிலும் தடுக்கப்பட்டிருக்குது. வேற என்ன சட்ட திருத்தம்? அந்த சட்ட திருத்தம் என்ன பண்ணிருக்காங்கன்னா, 14 வயதுக்குட்பட்ட வேலைக்கு அமர்த்துவதை முற்றிலும் தடை செய்கிறது. போன சட்டத்தில் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அபாயகரமான தொழிற்சாலையில மட்டும்தான் வேலைக்கு அனுப்பக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தது. ஆனா 2016 அதை ஒரு லூப் ஹோலா பயன்படுத்தி என்ன பண்ணாங்கன்னா, டீ கடையில வேலைக்கு வைக்கிறது. ஓகேங்களா? அதில் பார்த்தீங்கன்னா படங்களை கூட காமிச்சிருப்பாங்க. டீ கடையில வேலை பார்க்கறது, ஜூஸ் கடையில வேலை பார்க்கறது, அப்புறம் பார்த்துட்டீங்கன்னா சாதாரண மளிகை கடையில பொட்டணம் போட்டுறது, இதெல்லாம் பண்ணுவாங்க. ஓகே, 14 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளை. இப்போ என்ன சொல்லிட்டாங்க, 2016 அமெண்ட்மெண்ட்ல 14 வயதுக்குட்பட்ட எங்க குழந்தைகளை எதுலையுமே வேலைக்கு வைக்கக்கூடாது, அவங்க முழுவதுமாக படிக்கணும். அப்ப சினிமா நடிக்க போறாங்களா, அது என்ன சார் சொல்றது, அது வேற கேட்டகரி. ஓகேங்களா? அப்ப 14ல இருந்து 18 வயதுக்குட்பட்ட இளம் பருவத்தினரை அபாயகரமான தொழில்கள் செயல்முறைகளில் பணியமர்த்துவதை தடுக்கணும். அப்போ 14 வயசுக்கு அப்புறம் எங்கேயாவது மளிகை கடையில டீ கடையில வேலைக்கு அனுப்பலாம், ஆனா அபாயகரமான தொழிற்சாலைகளை அனுப்பக்கூடாது. ஓகேவா? சட்டத்தை மீறும் முதலாளிகள் கடுமையான தண்டனையும் இந்த திருத்தம் வழங்குகிறது. மற்றும் ஒரு முதலாளியால் சட்டத்திற்கு முரணாக எந்த குழந்தை மற்றும் இளம் பருவத்தினரை பணியில் அமர்த்துவதை குற்றமாகும். ஓகேவா? அடுத்து பாருங்க, திருப்பி விதிகள். ஓகே, அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. குடும்ப தொழில் நிறுவனம் தொடர்பான பிரச்சனைகளை தெளிவு பண்ணியிருக்காங்க. வேலை நேரம், வேலை நிலைமைகள் தொடர்பான பிரச்சனை தெளிவு பண்ணியிருக்காங்க. ஓகே, அடுத்து அதாவது international national child policy, child labour policy சொல்லிட்டு 1987 வந்தது. 86 சட்டம் பாலிசி 87 வந்து அது குறித்த ஒரு முக்கியமான ஒரு கட்டமைப்பு பார்த்து வச்சுக்கோங்க. சரிங்களா? இது அல்லாம குழந்தை தொழிலாளர் தடுப்பதற்காக வேற என்ன சட்டங்கள் இருக்கு அப்படின்னா, தொழிற்சாலை சட்டம் 1948, தோட்ட தொழிற்சாலை சட்டம் 1951, சுரங்க சட்டம். இது எல்லாமே பாலிட்டி நம்ம படி சட்டங்கள். இந்த சட்டங்கள் எல்லாமே எதற்காக பயன்படுகிறது? குழந்தை தொழிலாளர்களை தடுப்பதற்காக பயன்படுகிறது. ஓகேங்களா? சட்டம்லாம் நீங்க பார்த்து வச்சுக்கோங்க, எல்லாத்தையும் நீங்க ஸ்கிரீன்ஷாட் கூட நீங்க எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து தேசிய குழந்தை தொழிலாளர் தொடர் திட்டத்தோட நோக்கம் என்ன? அதேதான் சேம், அடையாளம் கண்டு அந்த குழந்தைகளை வந்து விலக்கி அவங்களுக்கு படிப்பு கொடுக்கணும், அவங்களோட வாழ்வாதாரத்தை கண்காணிக்கணும். ஓகே, கண்காணிப்பு மற்றும் அறிக்கையின் அமைப்பை உருவாக்குதல். அப்புறம் வந்து முக்கியமான ஒரு பென்சில் போர்ட்டல், அதாவது கவர்மெண்ட் ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு வெப்சைட் மாதிரி துவங்குவாங்க, அதெல்லாம் நம்ம பார்த்து வச்சுக்கணும். ஓகே, பென்சில் அப்படின்னு ஒரு போர்ட்டல் வந்து அறிமுகப்படுத்திருக்காங்க. இதுக்காகனா குழந்தை தொழிலாளர்கள் சட்டத்தை வந்து திறம்பட அமல்படுத்துவதற்காக தான். ஓகேங்களா? pencilgov.in அப்படிங்கிற ஒரு வெப்சைட். ஓகே, இதெல்லாம் நீங்க எழுதும்போது கொஞ்சம் ஹைலைட்டா தெரியும், வேற எதுவுமே கிடையாது. ஓகே, ஒரே விஷயத்தான் சொல்லுவாங்க எல்லாமே, ஆனா கவர்மெண்டோட இனிஷியேட்டிவே நம்ம எழுதுனோம்னா எக்ஸ்ட்ரா மார்க்ஸ். ஓகே, அடுத்து சர்வதேச அமைப்பு, அதுதான். ஓகே, மாநாடு 138 மற்றும் 182 சர்வதேச அமைப்பு இரண்டு முக்கிய ஒப்பந்தங்களை இந்தியா அங்கீகரித்துள்ளது. அதுதான். ஒன்று, குழந்தை உரிமைகளுக்கான உலகளாவிய பிரகடனம் 1959, மனித உரிமைகளுக்கான பிரகடனம் 1900, ஹியூமன் ரைட்ஸோடைய இருக்குல்ல டிக்ளரேஷன், அது 1948 சொல்லியிருப்பாங்க, அதை வந்து அக்செப்ட் பண்ணியிருந்தாங்க, இணைக்கப்பட்டது. இப்போ ஐக்கிய மாநாடு, அப்புறம் கோவிட் தாக்கம், இது ரொம்ப முக்கியமானது. இந்த மாதிரி MAINS கொஸ்டின் கேட்கலாம். என்ன அப்படின்னா, கோவிட்-19 வந்து அதாவது கொரோனாவுடைய பெருந்தொற்று எப்படி குழந்தைகளை மிகப்பெரிய அளவுக்கு தாக்கம் ஏற்படுத்தி, அதுதான் பாருங்க. கோவிட்-19 பொது முடக்கம், அப்புறம் வேலை மற்றும் வேலை வாய்ப்புகள் இல்லாம யாருக்கும் வேலை கிடைக்கல, அப்புறம் குறைக்கப்பட்ட சேமிப்பு, மக்கள்கிட்ட வேலை இல்லைன்னா பணம் இருக்காது, பணம் இல்லைன்னா சேமிப்பு இருக்காது, அப்புறம் உணவு பற்றாக்குறை ஏற்பட்டது, அப்புறம் பொருளாதாரத்தை வந்து ஓப்பன் பண்ணாங்க, ஏழை குடும்பங்களுக்கு உணவளிக்க குழந்தைகளை அதிகரிச்சாங்க. ஓகே, கோவிடுக்கு அப்புறம் அவங்களோட எண்ணிக்கை வந்து அதிகமாச்சு. ஏன் அப்படின்னா தொடர்ச்சி செயின் மாதிரி கண்டினியூ ஆயிருந்தது. அது அடுத்து பாருங்க, பொது முடக்கத்தில் மில்லியன் கணக்கான புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள் நீண்ட கால வேலையின்மையை எதிர்கொண்டனர். எந்த வேலையும் இல்லாமல் தங்கள் கிராமங்களுக்கு திரும்ப வேண்டிய கட்டாயத்திற்கு உள்ளாகினர். நாடு திரும்பிய புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள் குழந்தைகள் தொழிலாளர்கள் நிலைக்கு தள்ளப்பட்டனர் அப்படின்னு சொல்றாங்க. கடைசியா முடிவுரை. ஓகேங்களா? குழந்தை தொழிலாளர் என்பது வறுமை, வேலையின்மை, குறைந்த ஊதியம் போன்ற ஒரு தீய வட்டமாகும். ஓகேங்களா? குடும்பங்களின் பொருளாதார நிலையை மேம்படுத்தவும் குழந்தைகளை வேலைக்கு அனுப்பும் தேவையை குறைக்கவும் சமூக பாதுகாப்பு திட்டங்கள், பண பரிமாற்றங்கள் நோக்கி ஒருங்கிணைந்த முயற்சி இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவுரை போட்டு முடிச்சிடும். ஓகேங்களா? இதுதான். ஓகே, இது அல்லாம நீங்க குழந்தை தொழிலாளர் சம்பந்தமா, சைல்டு லேபர், குழந்தை தொழிலாளர் சம்பந்தமா டேட்டாஸ் நீங்க கலெக்ட் பண்ணுவீங்க. நம்ம ஒரு டேட்டா நம்ம கொடுத்துருந்தோம். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து அந்த எவ்வளவு மில்லியன் பீப்புள் வந்து 2011 கணக்கீட்டின் அடிப்படையில் இருக்குதா சொன்னாங்க. அப்போ அது அப்புறம் அதே மாதிரி வந்து தமிழ்நாடு அளவில் ஏதாவது சென்சஸ், இந்த மாதிரி கணக்கெடுப்புல நீங்க எழுதி வச்சுக்கணும். ஓகே, இது அப்புறம் காரணம், தாக்கம் பார்த்துட்டோம், கவர்மெண்ட் சட்டம் எல்லாம் பார்த்து முடிச்சோம். இதுதான் ஒரு டாப்பிக்கை இந்த மாதிரி ஒரு வட்டத்துக்குள்ள படிச்சு நம்ம முடிச்சிடணும். ஓகேங்களா? இது மாதிரி அடுத்தடுத்த டாபிக் பார்க்கலாம். ஓகேங்களா? Thank you.